Guys, welcome to my channel YouTube Vino. நான் உங்கள் வினோத். இந்த வீடியோவில் ஜங்லி ரம்மில் எப்படி வித்ரா பண்ணுறது அப்படின்னு தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் இப்போ 116 ரூபாய் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நான் 100 ரூபா வந்து வித்ரா பண்ணி காட்டுறேன். எப்படி வந்து வித்ரா பண்ணணும் அப்படின்னு வந்து நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. இங்கே ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஆப் ஓப்பன் பண்ண மேலே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு லோகோ இருக்குல்ல, அந்த பொம்மையை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டு ஒன்று வரும். இதில் இங்கே வித்ரா அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு எவ்வளோ அமௌண்ட்டுனா மேக்ஸிமம் 100 ரூபா வந்து நம்ம வந்து வித்ரா பண்ண முடியும். மேக்ஸிமம் 100 ரூபா நான் போட்டுறேன். 100 ரூபா போட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கீழே ஒரு 3 ஆப்ஷன் காட்டுது இல்லையா. இது ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஜங்கிள் ரம்மியில் இப்போ 100 ரூபாவை மறுபடியும் நம்ம இந்த ஆப்லேயே போட்டோம்னா நமக்கு எவ்வளோ தராங்கன்னா 130 ரூபா, 30 ரூபா வந்து எக்ஸ்ட்ரா தருவாங்க. நம்ம வந்து வித்ரா பண்ணாமல் மறுபடியும் அதை ஜங்கிள் ரம்மிலே நம்ம போட்டோம்னா ஒரு 30 ரூபா வந்து எக்ஸ்ட்ரா தருவாங்க. அது வந்து நம்மளால் வித்ரா பண்ண முடியாது, டெபாசிட் கேஷாக தான் வந்து போகும். ஓகேவா? நம்மளுக்கு இப்போ அந்த 100 ரூபா வேணும்னா நம்ம வந்து யூபிஐ ஐடி கீழே இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கிளிக் பண்ண. நான் ஏற்கனவே கிளிக் பண்ணியிருக்கேன். அதாவது ஏற்கனவே நான் வந்து இதை யூபிஐ ஐடியை வந்து லிங்க் பண்ணிட்டேன். அதனால் வந்து எனக்கு டிஃபால்ட்டாக இருக்குது. நீங்கள் புதுசாக எதனா பண்ணோன்னா இங்கே கீழே பார்த்தீங்கன்னா அதர் பேமெண்ட்ஸ் இருக்குல்ல, அதர் மெத்தட், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இங்கே கண்டினியூன்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா கீழே ஆட் நியூ யூபிஐ ஐடி அப்படின்னு இருக்குல்ல, அந்த யூபிஐ ஐடியை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நம்ம கூகுள் பே, பேடிஎம் இல்லை இது இப்போ என்ன ஃபோன்பே, அதாவது நம்மளோட யூபிஐ ஐடி இருக்கும் இல்லையா, அந்த யூபிஐ ஐடியை வந்து இங்கே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிவிடுங்க. பேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான், லிங்க் ஆகிடும். லிங்க் ஆகிட்டு இப்போ அதோட கீழே கேட்கும் 3, இப்போ 2 இருக்குல்ல, இப்போ வந்து 3 ஆகிடும். ஏற்கனவே நான் 2 வந்து இது பண்ணி வச்சுருக்கேன், லிங்க் பண்ணி வச்சுருக்கேன், அதால் எனக்கு காட்டுது. நீங்கள் மூணாவதாக ஒன்று பண்ணீங்க அப்படின்னா, அதாவது ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி வந்து காமிக்கும். இதில் எது வந்து உங்களுக்கு தேவையோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. வெரிஃபை ஆகிடும் கொஞ்ச நேரத்துலேயே வந்து வெரிஃபை. எந்த யூபிஐ ஐடியுமோ அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்து வித்ரான்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி தான் உடனே வந்து வித்ரா ஆகிடும். பார்த்தீங்களா, ஒரு செகண்டில் தான், அதாவது ஒரு நிமிஷத்துலேயே வந்து வித்ரா ஆகிடுச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா 100 ரூபா வந்துடும். இங்கே பாருங்கள், மேலே பார்த்தீங்கன்னா மெசேஜே வந்துச்சு 100 ரூபான்ட்டு. நம்ம அக்கௌண்ட்டில் 100 ரூபா வந்து கிரெடிட் ஆகிடுச்சு. அவ்வளோதான். ஜஸ்ட்டு 1 மினிட் கூட அவ்வளோ, 1 செகண்ட் 2 செகண்ட்லேயே வந்து வித்ரா ஆகிடுச்சு. அவ்வளோதான், சிம்பிள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.